ஹலோ வீவர்ஸ், மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல ஒன்பது கிரகங்களுடைய இடமாற்றத்தின் மூலமாக ஐந்து முக்கியமான திருப்பங்களானது மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகிறது. ஆல்ரெடி மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாத சனியானது நடந்துட்டு இருக்குங்க. ஸோ இதன் விளைவாக நீங்க என்னதான் கடினமாக முயற்சி செய்தாலுமே அந்த முயற்சிக்கு ஏற்ப ஒரு முழுமையான பலனானது தொழில் ரீதியாக கிடைக்காம இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம குடும்பத்திலையும் அவ்வப்போது சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய சில விஷயங்களும் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு தாங்க இருக்கு. இந்த ஒரு நிலையானது இனி வரப்போகின்ற நாட்களிலாவது மாற ஆரம்பிக்குமா? குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிலம், வீடு வாங்கக்கூடிய யோகமானது இருக்கா? ஏதாவது புதிதாக பொருட்கள் வாங்கலாமா? புதிதாக தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? அதில் நமக்கு லாபம் கிடைக்குமா? அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான சிந்தனையில தான் மகர ராசி நேயர்கள் இருந்து கொண்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களாகிய நீங்களும் இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது, இந்த மாற்றத்தின் மூலமாக இனியாவது ஏதாவது நல்லது நடக்குமா, இல்லைன்னா ஏதாவது கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினொன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற பதினேழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்கள்ல நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் கும்பராசியில் அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் மகர வீட்டிலையும் புதன் மீன ராசியிலையும் சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. மற்றபடிக்கு எப்போதும் போலதாங்க மேசத்துல குருவுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்கு. கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் கும்பராசியில சுக்கிரனுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள்ல மகர ராசி மற்றும் மகர லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன மாதிரியான பொது பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி அன்பர்களே, அதாவது சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி நேயர்களே, இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களானது சூரியன் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ தொழில் காரணமாக நீங்க மேற்கொள்ளக்கூடிய வெளியூர் பயணங்களானது சுணக்கமாக இருக்குங்க என்பதால சற்று பயணத்தை கொஞ்சம் கவனமாக பயணம் செய்வது நல்லதாக இருக்க கொடுங்க. அதாவது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அதாவது வேலை சம்பந்தமாக ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. சரி இன்னைக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, நீங்களும் போவீங்க. ஆனால் அந்த இடத்துல உங்களுக்கான வேலையானது சரிவர நடந்து முடியாதுங்க. இதனால் அடுத்த நாள் வாங்க, மீண்டும் வாங்க அப்படிங்கிற மாதிரியான சில செயல்களானது ஏற்படுங்க. இதன் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்களானது ஏற்படும் பயணத்தில். ஸோ அது தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து எதற்கும் ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு கன்ஃபார்மாக அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு நீங்கள் போவதன் மூலமாக கொஞ்சம் பயணங்களில் அலைச்சல்கள் ஏற்படுவதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளலாம். சகோதரி குடும்பத்தில் சலசலப்பை உண்டாக்குவார் என்பதால் சகோதரிகள் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மனைவியுடைய ஆசையை நிறைவேற்ற அதிகம் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகளானது உருவாகலாம். வீண் வம்புக்கள் வராமல் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. ஏன்னா நீங்கள் நல்லதுன்னு நினச்சி செய்வீங்க, அது உங்களுக்கே பார்த்தீங்கன்னா வீண் வம்பாக வந்து அமையும் என்பதையும் மனதில் வச்சுக்கோங்க. செவ்வாய் உங்களுக்கு ஒன்றாம் இடத்துல அமர்ந்து இருக்காரு. நல்லது செய்ய போய் கெட்ட பெயர் எடுப்பீர்கள் என்பதால் முடிஞ்ச அளவுக்கு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மௌனமாக அமைதியாக இருந்து விடுவது தற்போது நல்லதாக இருக்க கொடுங்க. பிள்ளைகளால் சில பிரச்சனைகளை சந்திப்பீர்கள் என்பதால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் பிள்ளைகளின் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கலக்கத்தோடு இருப்பீங்க. என்னடா இப்படி நடக்குதே, அவங்களுடைய ஆரோக்கியத்தில் இப்படி பிரச்சனை இருக்குதே அப்படின்ன மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க. மேலும் வீண் பிடிவாதத்தால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படலாம் என்பதால் முடிஞ்ச அளவுக்கு பிடிவாதத்தை கைவிட்டுருங்க. ஏன்னா ஆல்ரெடி நிறைய பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருக்கு. ஸோ இந்த குடும்ப பிரச்சனையும் தலையில் தூக்கி போட்டுக்காதீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சில இடங்களில் விட்டு கொடுத்து போங்க, அனுசரணையாக நடந்துக்கோங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய மன உளைச்சலை நீங்கள் குறைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. ராகு மூன்றாம் இடத்துல இருக்காரு. திடீரென்று பண வரவானது வந்து உங்களை திக்குமுக்காட வைக்க கொடுங்க. ஆனாலுமே கையில் காசு தங்குவது கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். அதாவது உங்களுக்கு இப்போ வருமானம் வருதுன்னா அதற்கேற்ப செலவுகளும் பார்த்தீங்கன்னா வரக்கூடுங்க. இதனால் சேமித்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையானது உருவாகும். குலதெய்வம் கோவிலுக்கு குடும்பத்துடன் சென்று வரலாம். ஓரளவுக்கு மன நிம்மதியானது உங்களுக்கு கிடைக்குங்க. குரு நான்காம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் சின்ன சின்ன இடையூறுகளும் பிரச்சனைகளும் வந்து போகும் என்பதால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. உறவினர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. கொஞ்சம் டிஸ்டன்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணுவது கூட நல்லதாக தான் இருக்கும். ஏன்னா நீங்களே பார்த்தீங்கன்னா ஏன்டா நம்ம அன்னைக்கு பேசணும், அப்படி பேசாமல் இருந்திருந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காதே அப்படின்னு நீங்கள் பிரச்சனை வந்ததுக்கப்புறம் யோசிப்பீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் அவங்கக்கிட்ட கேர்ஃபுல்லாகவே இருந்துக்கோங்க. சனி பகவான் இரண்டாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ தொழிலில் பார்த்தீங்கன்னா சில சறுக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும் என்பதால் புதிதாக எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாங்க. தற்போது செய்து கொண்டு இருக்கின்ற தொழிலை அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க. பெரிதளவுக்கு எதுவும் மாற்றங்கள் பண்ண வேணாம். அதாவது பெரிதளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாம் அப்படின்னு தான் சொல்கிறோம். ஆனால் நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. புதன் உங்களுக்கு மூன்றாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டே இருக்காரு. குழந்தை பாக்கியம் உண்டாகி குடும்பத்தில் மகிழ்ச்சி தாண்டவமானது ஆடக்கூடிய வகையில் தற்போது சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரொம்பவே தவித்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு தற்போது நல்ல காலமானது பிறந்து விட்டது அப்படின்னு சொல்லலாங்க. இப்போது உங்களுக்கு கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கும்போது குழந்தை பாக்கியமானது கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் நண்பர்களுடன் விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். கேது உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். ஆன்மீக சிந்தனையில அதிக ஈடுபாடு கொள்வீர்கள். பெரியோர்களுடைய ஆதரவால சில சிக்கலான காரியங்களை முடிப்பீர்கள். சொத்து வாங்கக்கூடிய யோகமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. சுக்கிரன் உங்களுக்கு இரண்டாம் வீட்டில் இருக்காரு. உங்களுடைய கோபம் நியாயமாக இருந்தாலுமே மற்றவர்களுக்கு அந்த கோபமானது பாதிப்பை ஏற்படுத்தி விட்டுரும் அப்படிங்கிறத ஒருபோதுமே மறந்துடாதீங்க. நம்ம என்றைக்குமே பார்த்தீங்கன்னா சில இடங்களில் விட்டு கொடுத்தோ நம்முடைய கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்வதாலேயோ பார்த்தீங்கன்னா நமக்கு முழுக்க முழுக்க நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அப்படி நம்ம விட்டு கொடுத்து போவதால் நமக்கு சில பிரச்சனைகள், அதாவது மன ரீதியாக நமக்கு ஏற்படக்கூடிய சில சங்கடங்களை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா மறந்துடாதீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது சில இடங்களில் சிக்கல்கள் நிறைந்த ஒரு நாட்களாகவே இனி நகரப்போகிறது. ஸோ இந்த வித சிக்கல்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா சொன்ன சில விஷயங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. அதாவது நீங்கள் நல்லதுன்னு நினச்சி செஞ்சாலுமே அது சில பிரச்சனைகளை உங்களுக்கே ஏற்படுத்தி விட்டுரும் என்பதால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. அதே போல் பார்த்திங்கன்னா யார்கிட்டையும் வாய் கொடுக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு மௌனமாக இருப்பது நல்லதாக இருக்குங்க. அதே போல் பெரிதளவுக்கு பார்த்திங்கன்னா எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். அதே போல் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா பிள்ளைகளுடைய நலனுக்காக பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அவங்கள யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஸோ இது மாதிரியான சில விஷயங்கள் நடக்கும். தொழிலில் பார்த்திங்கன்னா பெரிதளவுக்கு லாபம் கிடைக்க போவது கிடையாது. ஸோ கொஞ்சம் பெரிதளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே கொஞ்சம் தற்போது ஒதுக்கி வச்சுருங்க. தற்போது செய்து கொண்டு இருக்கின்ற வேலையவே நல்லா திருந்த இன்னும் அதிகமாக எஃபர்ட் போட்டு அதையே செய்யுங்க. அதுலேயே உங்களுக்கு ஏதாவது மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. ஸோ மகர ராசி நேயர்கள் இந்த ஒரு ஐந்து ஆபத்துக்கள் இருப்பதால், அதாவது பெரிய ஆபத்துனா நம்ம பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க.
ஜஸ்ட் நம்முடைய வாழ்க்கையில் அடுத்து இந்தந்த பிரச்சனைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம ஜோதிடத்தின் மூலமாக முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோங்க. ஸோ அந்தந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதுங்க. மற்றபடிக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. மேலும் மகர ராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்த உடனேயே சூரிய நமஸ்காரம் செய்துக்கோங்க. சூரிய பகவானை வழிபாடு செய்து கொண்டு அன்றைய நாளை ஆரம்பிங்க. ஆரோக்கிய ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. உங்களுக்கு உடல் ஆரோக்கியமும் உண்டாகுங்க. மன ரீதியாக இருந்து கொண்டு இருக்கின்ற குழப்பங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.